சரி, இந்த ரஜபிற்கு காரண பெயர்களும் உண்டு. காரண பெயர்கள் என்ன? ரஜப் அல் அசப்பு என்று சொல்வார்கள். அசப்பு என்ற வார்த்தை இருக்கிறது. அசப்பு என்று சொன்னால் உயரமான இடத்திலிருந்து தண்ணீர் பாய்ந்து வருவதற்கு அசப்பு என்று பயன்படுத்துவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூட சூரா அபசாவத்த வல்லாவுல சொல்வான், அன்னா சபபனல் மா அசப்பா, நாம் மழையை நன்கு பொழிய வைத்தோம், அதிகமாக பொழிய வைத்தோம் என்று பொருள். இப்படி உயரமான இடத்திலிருந்து நீரூற்றியாக நீரோட்டமாக வரக்கூடிய அந்த அடித்து தள்ளி செல்கிற அந்த ஒரு காட்சிக்கு தான் சப் என்று சொல்வோம். உயரமான இடத்திலிருந்து வேகமா ஊத்துது பார்த்தீங்களா, அதுதான் சப் அரபியில. இப்ப இந்த மாதத்திற்கு அல் அசப்பு என்று பேர். ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு சொன்னா, லிஅன்ன ரஹ்மத தசுப்பு ஃபீஹி சப்பா, அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய கருணை என்பது இந்த மாதத்தில உம்மத்துகளுக்கு தண்ணி எப்படி அடித்து செல்கிறதோ அதே போன்று வேகத்தில் நமக்கு அல்லாஹுடைய ரஹமத்து கிடைக்கிறது. அல்லாஹுடைய ரஹமத்து நீர் பாய்ச்சுவதை போன்று நமக்கு மிக வேகமாக அல்லாஹ் பரவி விடுகிறான். எனவே தான் இந்த மாதத்திற்கு அசப்பு, நீரோட்டம் என்ற பெயர் கிடைத்திருக்கிற வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு சிறப்பு பெயரையும் பார்க்கிறோம். அடுத்து இன்னொரு பெயரும் உண்டு, அல் அசம் என்ற ஒரு பெயரும் இருக்கிறது இந்த ரஜபுடைய மாதத்திற்கு. அசம் என்றால் செவிடு என்று பொருள். அசம் என்றால் சும்மும் புக்குமுன். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் செவிடர்கள், அவர்கள் ஊமையர்கள், அவர்கள் குருடர்கள் என்று சொல்றான். இப்ப அசம் என்றால் செவிடு என்று பொருள். சரி, செவிடுக்கும் இந்த மாதத்திற்கும் என்ன பிரயோஜனம், என்ன சம்பந்தம் என்று சொன்னால், இந்த பெயர் வைத்ததற்கான காரணத்தை பெருமக்கள் சொல்கிற போதே மூன்று விதமான காரணங்களை சொல்கிறார்கள். முதல் காரணம், நன்மையை எழுதக்கூடிய கிராமன் காத்திபீன் என்ற மலக்குமார்கள். அவங்க நன்மையை எழுதுறாங்க, தீமையை எழுதுறாங்க. இப்ப இந்த கிராமன் காத்திபீன் என்ற மலக்குகள் எல்லா மாதங்களிலும் நன்மையையும் எழுதுகிறார்கள், தீமையையும் எழுதுகிறார்கள். ஆனால் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் யக்துபூனல் ஹசனாத் வலா யக்துபூன செய்யாத், மனிதர்கள் செய்யக்கூடிய நற்காரியங்களை மாத்திரம் எழுதுகிறார்கள், மாறாக தீமைகளை அவர்கள் எழுதுவதில்லை. இது எந்த மாதத்துல? ரஜபுடைய மாதத்துல. கிராமன் காத்திபீன், சங்கையான அந்த மலக்குமார்கள், நன்மை தீமை எழுதக்கூடிய அந்த மலக்குமார்கள் ரஜபுடைய மாதத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களை மாத்திரம் எழுதுகிறார்கள். ஹசனாக்களை மட்டும் எழுதுறாங்க, செய்யாக்களை விட்டுறாங்க. காரணம் என்னன்னா, பலா யஸ்மஊன ஃபீஹி ஷர்ரன் ஹத்தா யக்துபு, அவங்க மனிதர்களிடத்திலிருந்து அந்த விஷயங்களை எழுதுகிற போது, அவங்க எழுதுகிற சமயத்திலே அவர்கள் செய்யக்கூடிய தீமை அந்த மலக்குமார்களுடைய காதில் சென்றடையாது என்று சொல்கிறார்கள். மனிதர்கள் செய்யக்கூடிய தீமையான காரியங்கள் மலக்குமார்களுடைய காதுகளை சென்றடையாது. நன்மைகள் செய்தால் அது அவர்களுடைய காதுகளுக்கு சேர்ப்பிக்கப்படும். எனவே அவர்கள் நன்மையை மாத்திரம் எழுதுகிறார்கள் என்ற ஒரு காரணம் சொல்கிறார்கள். இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ரஜபுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு, இரண்டாவது காரணம், இந்த ரஜபுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு இந்த மாதத்திடம் அல்லாஹ் கேட்பான், ஓ மாதமே, மனிதர்கள் உன்னை அடைந்தார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள்? வணங்கினாங்களா? எனக்கு கட்டுப்பட்டாங்களா? உன்னை விரும்பினாங்களா? நல்ல அமல்கள் செஞ்சாங்களா என்று கேட்கிற போது, அது முதல் தடவை அல்லாஹ் கேட்கும் போது அது ஒண்ணுமே சொல்லாத வாய்மூடி இருக்குமா. ரெண்டாவது தடவை அல்லாஹ் கேட்பான், அப்போ வாய்மூடி இருக்கும். மூன்றாவது முறை கேட்கிற போது அது வாய் திறந்து சொல்லும், யா அல்லாஹ், அந்த சத்தாருல் அயூப், நீ தவறுகளை மறைப்பவன், கஃபாரு துனூப், நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன். தவறுகளை மறைக்கிறாய், பாவங்களை மன்னிக்கிறாய். அது மட்டுமல்ல, அடியார்களுக்கு நீ என்ன கட்டளையிட்டிருக்கிற தெரியுமா? பிறருடைய தவறுகளையும் மறைத்தால் உன்னுடைய தவறை நான் மறைப்பேன் சொல்லியிருக்கிற. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், பிறருடைய குறைகளை மறைக்க வேண்டும், நன்மைகளை மாத்திரம் நலவுகளை மாத்திரம் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற போது நான் எப்படி அந்த அடியார்களுடைய குறைகளை பார்க்க முடியும்? எனவே குறைகள் என் காதுகளுக்கு வந்து சேரவில்லை. அவர்கள் உன்னை கட்டுப்பட்டார்கள், உன்னை வணங்கினார்கள், நலவு செய்தார்கள், நன்மை செய்தார்கள், இது மாத்திரம் என்னுடைய காதுக்கு வந்து சேர்ந்தது என்று சொன்ன போது அல்லாஹ் சொன்னான், அந்த ஷஹ்ரி, நீதான் என்னுடைய மாதம். ஷஹருல்லா, ரஜபு ஷஹருல்லா, ரஜப் என்பது அல்லாஹுடைய மாதம், நீதான் என்னுடைய மாதம். எனவே நீ எப்படி அந்த மனிதர்களுடைய குறைகளை மறைத்தாயோ அதே போன்று நானும் அவர்களுடைய குறைகளை மறைத்து பாவங்களை மன்னிக்கிறேன், சொர்க்கத்திலே அவர்களை புக செய்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொன்னதற்காக வேண்டி இந்த அசம்மு என்ற வார்த்தை இந்த ரஜபு மாதத்திற்கு வைக்கப்பட்டது காரண பெயராக என்ற இரண்டாவது காரணம் சொல்றாங்க. மூணாவது காரணம் ஒரு பரவலான ஒரு காரணம். மூணாவது காரணம் என்னன்னு சொன்னா, அந்த ரஜபுடைய மாதத்துல ஐயாமுல் ஜாஹிலியத்திலிருந்து வாட்களுடைய ஆயுதங்களுடைய சப்தங்கள் வராது.
ஆயுதங்களுடைய சப்தங்கள் வராதுன்னு சொன்னா இந்த ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டாலே அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த காஃபிரின்கள் அவங்க எப்படின்னு சொன்னாக்கா தொட்டது வச்சதுக்கெல்லாம் கொலை பண்றவங்க, தொட்டது வச்சதுக்கெல்லாம் சண்டை போடுறவங்க, எதிரிகளாக வாழ்ந்தவங்க. ஆனா இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த புனிதமான மாதங்கள் வருகிற போது, அதிலும் குறிப்பாக இந்த ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் சண்டை போட மாட்டாங்க, வாட்களை தூக்க மாட்டாங்க, கோடாரிகளை தூக்க மாட்டாங்க, யாரையும் திட்ட மாட்டாங்க, யாரையும் அடிக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் வரலாற்றில் எழுதுகிறார்கள், தன் தந்தையை கொன்றவன் முன்னாடி நின்றா கூட கொலை செய்ய மாட்டானா, திட்ட மாட்டானா, அடிக்க மாட்டானா. அந்த அளவிற்கு இந்த மாதத்தை அவர்கள் கண்ணியமாக பார்த்தார்கள். இப்போ வாட்களுடைய சத்தங்களோ யுத்தங்களோ எதுவும் நடக்காது, எதுவும் கேட்காதே. எனவே இதன் காரணமாக அசமு என்ற வார்த்தை இந்த ரஜபு என்ற மாதத்திற்கு வைக்கப்பட்டது என்ற மூன்று காரணங்களையும் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். இது ரஜபு மாதத்தினுடைய கண்ணியம் மாண்பை நமக்கு உணர்த்துகிறது.